அனைவருக்கும் வணக்கம். போன மாதம் இருபத்தஞ்சாந்தேதி சென்னை அண்ணா நகர் டவர் பார்க்கில் தோட்ட ஆர்வலர்கள் சந்திப்பு நடந்துச்சுங்க. இது எப்படி ந நடந்ததுன்னா, வாட்ஸ்அப்பில் வந்து மா சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழு அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் இருக்கிற எல்லா நண்பர்களும் சேர்ந்து தான் இங்கே ஒன்றா கூடியிருந்தோம். பல ஊர்லேருந்து அந்த மீட்டிங்க்கு வந்திருந்தாங்க. பல யூடியூபர்ஸு, அப்புறம் மூத்த ஆர்வலர்கள், மாடித்தோட்ட ஆர்வலர்கள் எல்லாருமே வந்திருந்தோம். எல்லாருமே அவங்கக்கிட்ட இருந்த விதைகள், செடிகள் எல்லாத்தையுமே ரொம்ப சந்தோஷத்தோடு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாங்க. மேலும் வந்து மூலிகையோட பலன்கள், கீரைகளோட நன்மைகள், அதை எப்படி பயன்படுத்துறது, விதைகளை எப்படி சேகரிப்பது, பூச்சிகளை எப்படி கட்டுப்பாடு பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்து வந்திருந்த மாடித்தோட்ட ஆர்வலர்கள் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அவங்களுடைய சந்தேகங்களையும் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிகழ்வை ஏற்பாடு பண்ணவங்க பேர் லோகமேரி அக்கா. அவங்க வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எல் கோகுலராஜன். நான் திண்டிவனம் சொந்த ஊர். எல் கோகுலராஜன், திண்டிவனம். ஒரு நேட்டிவ் பிளேஸ் கலவரத்துக்கு ஒரு கிராமம்.
கிட்ட போய் நில்லுங்கப்பா.
மாடித்தோட்ட ஜாம்பவான் மத்தியில உரையாற்றுறது மகிழ்ச்சின்னு நினைக்கிறேன் நான். இது பெரிய விஷயம். இந்த மாடித்தோட்ட ஜாம்பவான் தாண்டி பல வித்தைகள் கற்ற குழுக்கள் இவங்க எல்லாருமே. அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க தொடர்ச்சியா தொடர்ச்சியா அதிகப்படியான ரகங்களை கடத்துற ஒரே குழு இந்த மாடித்தோட்ட குழு தான்.
எல்லாரும் நம்மளதான் சொல்றாரு, கை தட்டுங்க எல்லாம்.
ஏன்னா உங்களோட உங்ககிட்ட மட்டும்தான் அதிகப்படியான ரகங்கள் வந்து நீங்க பயன்படுத்துறீங்க. ஆனா தொடர்ச்சியா நீங்க பயன்படுத்த உங்களோட மட்டும் இருக்கக்கூடாது. அடுத்து உங்களுக்கான சொந்த கிராமங்கள் இருக்கும். அந்த கிராமங்களுக்கு உங்களுடைய விதைகளை கடத்துங்க. நீங்க ஒரு இடத்துல விதைகள் கொடுத்தா தான் மறு விதைகள் உங்க கையில வரும். அது இல்லாம இருந்தா உங்களுக்குள்ளேயே தான் சுழலியா சுழற்சி முறையில் இருந்திருக்கும். அதிகமா குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு ஒரு பருவம் சார்ந்த காய்கறிகளை பயிர் பண்ணுங்க. ஆடிப்பட்ட தைப்பட்டத்துக்கான பயன்படுங்க. இதை மட்டும் தொடர்ச்சி ஒரு குறிப்பிட்ட ஒரு ரகங்கள் மட்டும் எடுத்துங்க. நீங்க அதிகப்படியான ரகங்களை எடுத்து பயன்படுத்துறீங்க. அதனால நம்மள கலப்பு ஏற்படுத்தும். அந்த பியூரிட்டியான நேச்சுரலான ரகங்கள் வந்து நம்ம மீட்டெடுக்க முடியாது, கஷ்டமா இருக்கு. இன்னொரு கஷ்டம் என்னன்னா, இந்த மாடி தோட்டம் வச்சிருந்தா எல்லா ரகங்களும் பயன்படுத்தி தாண்டி பொது வெளியில மார்க்கெட்ல நமக்கு காய்கறி வரல. நீங்க ஒரு மிதி சாதாரண ஒரு மிதிப்பாங்கன்றது இல்ல, உஜாலா கத்திரி உஜாலா கத்திரிக்காய் பவானி மட்டும்தான் வரும். இங்க சேலம் முழுக்கத்திரியோ வேலூர் முழுக்கத்திரியோ அந்த மாதிரி ரகங்கள் வந்து பொது வெளியில மார்க்கெட்ல வரதில்ல, வேங்கடி கத்திரி வரதில்லை. நீங்க என்ன பண்ண, நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்ம கிட்ட இருக்கிற ஊர்களில் உள்ள கிராமங்கள், நம்ம சொந்த ஊர் இருக்கும், அந்த கிராமங்கள்ல ஒவ்வொரு ரகங்களை கொடுத்துங்க. இதை விதைகளை பரவலாக்குங்க. அடுத்த தலைமுறைக்கான உதவியா உங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சதா இருக்கு. அந்த வகையில எனக்கு பெருமையா இருக்கு. நீங்க தொடர்ச்சி தொடர்ந்து நேரம் இல்லை, தொடர்ந்து பயன்படுங்க. அதிக விதைகளை பாதுகாக்க கத்துங்க. எல்லாருக்கும் பரிமாறுங்க. உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு சொல்லித்தாங்க. சரியா? வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. நன்றி நன்றி தம்பி, நன்றி தம்பி.
ருத்ர ருத்ரன்.
தம்பி வாங்க.
நல்ல ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க.
ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் வந்துருங்க.
விவசாயம் பண்றவங்க நம்ம தான் விதை கொடுக்க போறோம். இப்போ அடுத்த சந்ததியில நம்ம தான் கொடுக்க போறோம். அவங்களுக்கு நம்ம கொடுத்தாதான் அழிஞ்சு போன விதையெல்லாம் மார்க்கெட்டுக்கு வரும், நிறைய வரும். நம்ம தான் இப்போ சொன்ன மாதிரி ஜாம்பு வாங்கலாம் நம்ம இருக்கிறோம். நல்ல ஒரு வார்த்தை சொன்னாரு. அடுத்தபடியா எங்களுடைய கரிம உழவன் ருத்ரன் அவர் வராங்க. அவங்க அவங்க வந்து விவசாயம் மட்டும் கிடையாது, விவசாயத்தை தாண்டி இன்னும் கொஞ்சம் மேல போயிருக்காங்க. அவருடைய பண்ணையில வளர்ந்த அந்த பொருட்களை மதிப்பு கூட்டி அந்த சந்தைக்கு கொண்டு
நல்லா இருக்கும் இல்லையா? என்கிட்ட இருந்து வர சவுண்ட் கூட இங்க இருக்கு வர மாதிரி தெரியல. ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். உங்களை இந்த தருணத்துல சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அகனியில ஒரு சங்கமம் கூடணும் இல்லையா? வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வாக நம்ம நடத்துகிறோம். என்னுடைய பேர் வந்து ருத்ரன். நான் சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம். கடந்த ஒரு ஏழு ஆண்டுகளாக நம்மளுடைய அந்த மரபொடி வேளாண்மையை தொடர்ச்சியாக செஞ்சு மக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த பனை அகனி இயற்கை வேளாண் பண்ணை எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அது வந்து ஒரு உற்பத்திக்கான களமாக மட்டுமல்ல, இது போல நிறைய கற்றதை கடத்தக்கூடிய ஒரு களமாக நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக அதில் பல்வேறு விதமான செயல்பாடுகளை நம்ம தொடர்ச்சியாக பண்ண செயல்பாடுகளான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அதை தாண்டி இப்போ நீங்கள்லாம் ஒரு மாடித்தோட்டம் அப்போ ஒரு கோல் தோழர் சொன்ன மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்தில் ஒரு பெரிய பெரிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமான ஒரு கடமைங்கிற ஒரு விஷயம் நம்ம கையில் எடுத்துக்கிறோம். குறிப்பாக அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, மண் மண் காற்று, நீர் எல்லாமே ஒவ்வொரு விதங்கள்ல நமக்கு இன்னைக்கு கேடாகி மாறி போயிருக்கு. அந்த சூழல்ல நம்ம அதையும் கடந்து ஒரு நஞ்சில்லாத உணவை நாம உற்பத்தி செஞ்சு நம்மளை மட்டுமல்லாது நம்ம தொடர்ச்சியா இருக்கக்கூடிய நம்முடைய அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம கடத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டே இருக்கோம். ஆஹ் மாடித்தோட்டத்தை பத்தி என்ன சொல்றதுன்னா, நான் உங்கள்கிட்ட தான் நிறைய கற்றுக்கணும்னு நான் விரும்புவேன். ஆஹ் என்ன அதாவது முக்கியமா நிறைய அவர் சொன்ன மாதிரி விதைகள் தான். விதைகளே பெறாத பெரிய ஒரு கான்செப்டா இருக்கு. அந்த விதைகளை இன்னைக்கு நம்ம எல்லாருமே கையில சுமந்து எடுக்கிறோம் இல்லையா? சுமந்து எல்லாருக்குமே நம்ம கடத்தணும். கொஞ்சம் இங்க கவனமா இருக்கலாமே.
கொஞ்சம் கேளுங்கம்மா.
விதைகளை பெறாதீர்கள் நம்முடைய விமானவர் ஐயா பெரிய.
ஒண்ணும் சொல்லிடக்கூடாது இல்லையா? அது மாதிரி அவர் சொல்றாரு பாருங்க. வாங்குங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து கை தட்டினோம்னா சவுண்ட் அதிகமா நமக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒரு திருவிழா வந்து பெருசா நம்ம கொண்டு வருவோம். ஆஹ் அடுத்தது நமக்கு பிரைஸ் கொடுக்குறான்னு இருக்காரு, ஷீல்டு கொடுக்குறான்னாரு. எனக்கு நேற்று அது தோண தாட்டு தான் அது. ஆஹ் இன்னைக்கு அவரு சொல்றாரு, ரொம்ப நல்ல விஷயம். நம்ம எல்லாம் சேர்ந்தோம்னா என்னென்ன பண்ணலாங்க, எல்லாம் பண்ணுவோம், நம்ம பண்ணுவோம்னா. அடுத்ததா இப்போ நம்ம வெறும் நம்ம தோட்டத்துல இருக்க காய்கறி மட்டும் பேசணும் இல்லையா? மூலிகைக்குன்னா ஒரு ஜாம்பவான் ஒருத்தர் இருந்திருக்காரு அவரு இல்லையா? நமக்கு எல்லாம் மூலிகையும் தேவையில்லை, வெறும் காய்கறி மட்டும் தான் பத்தாது, அது வேணும் இல்லையா? அது கூட கார்த்திகை வந்திருக்காங்க. தம்பி வாங்க தம்பி, அவருடைய அனுபவம் சொல்லுவாங்க.
ஏன் எங்கள் ஆள் இங்கே இருக்காங்களே,
அவர் ஆந்திரால நல்லா பெரிய ஒரு தோட்டமா இருக்கு.
நம்ம ஆள் இங்கே இருக்காங்களே.
மூலிகையை பத்தி பேச கூப்பிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறையவே சக் அதிகமா வந்து சக்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, இந்த மாதிரி மாரடைப்பு போன்ற எண்ணற்ற வியாதிகள்ல நம்ம ஆளாயிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து ஒரு கிருமி தொற்றுனாலேயோ இல்லை எதனாலேயோ வர்றது கிடையாது. நம்மளே வந்து உணவு முறை மாறுபாடு, கலப்பட உணவு, சந்தையில கிடைக்கிற கலப்பட உணவை வாங்கி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உண்டாகிற வியாதிகள் தான் இது. ஸோ அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்னாக்கா வந்து நம்மளுடைய ஃபுட் லைஃப் ஸ்டைலை மாற்றணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கும் அண்ட் நம்மளுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறது எதுன்னா அஸ்வகந்தாவும் அப்புறம் வெல்வெட் வெல்வெட் பீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பூனைக்காளியும் தான்.
பூனைக்காளி நிறைய எடுக்க கூடாது இல்லையா?
பூனைக்காளி வந்து வந்து டைரக்டா யாருமே அப்படியே ராவா எடுக்காதீங்க.
பூனைக்காளி நிறைய எடுத்தா வேஸ்ட்.
சிலர் உடம்புக்கு ஒத்து போகுது பூனைக்காளியை பொறுத்த வரைக்கும்.
வாமிட்,
முக்னா புளூரன்ஸ்ன்ற பூனைக்காளி சில உடம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒத்து போறது இல்லை.
லூஸ் மோஷன்.
அதனால வந்து கொஞ்சமா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எடுத்து யூஸ் பண்ணுங்க.
காயத்ரி சொல்றாரு பூனைக்கால்
வீட்டு தோட்டத்துல போடுறவங்க கூட கொஞ்சமா எடுத்து யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அது ஒத்து வந்தாலே நீங்க பாருங்க, உங்க உடம்புல வேற ஏதாச்சும் சிம்டம்ஸ் கிரியேட் பண்ணா அதை அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு மருந்து கடை போனீங்கன்னா சுத்தி செய்த பூனைக்காளி பொடி இருக்கும். அதாவது பூனைக்காளி விதையோடைய அந்த வீரியத்தன்மையை குறைச்சு மருந்தா செஞ்சு கொடுப்பாங்க.
டைரக்டா மாடி தோட்டத்துல போடுற பூனைக்காளி விதைகளை சாப்பிடலாமா?
அதுதான் டைரக்டா சாப்பிடணும்ன்றவங்க,
அம்மா சாப்பிடலாமா?
பிஞ்சா இருக்கும்போது
அதிகமா
உடம்பு
சாப்பிடலாம்.
சாப்பிடக்கூடாது.
ஒத்துக்கிறவங்க, உடம்புல இம்யூனிட்டி ஒத்துக்கிறவங்க சாப்பிடலாம். உடம்புல அலர்ஜி, ஒவ்வாமை, ஒரு சில சிம்டம்ஸ் ஏற்படுதுன்றவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. டாக்டரை பார்த்து எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், நம்ம உடம்பு வெயிட் அது எல்லாம் பொறுத்து பிசிஷியன் எழுதி கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை வந்து சுத்தி செஞ்ச பூனைக்காளி சூர்ணம் மார்க்கெட்ல கிடைக்குது. இம்டாக்ஸ் ஃபார்மா அந்த மாதிரி நிறைய ஃபார்மாவில் அதில் நீங்க வாங்கி பயன்படுத்தலாம்.
கம்மியா சாப்பிடலாம்.
ஸோ நம்ம சாதாரண ஜலதோஷம், தலைவலி, இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலுமே வந்து நம்ம மாத்திரையை நாடி போடுறோம். மாத்திரையை வந்து அதிகமா உட்கொள்றது உடம்புக்கு நல்லது கிடையாது. இந்த தருணத்துல தெரிவிச்சுக்க விரும்புறேன். குறிப்பா கை கால் வலிக்கு போடுற அந்த வலி மாத்திரை வந்து பேராசிட்டமால் மாத்திரை வந்து பேராசிட்டமால் அசிக்ளோபினாக்கெல்லாம் வந்து சீக்கிரத்திலே கிட்னியை பழுதாக்க செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சளி இரும்பல்னா துளசி, மிளகு, ஆஹ் தூதுவளை, இந்த மாதிரி ஆடத்தோட இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய ஹெர்பல்ஸே கொஞ்சம் கஷாயமா போட்டு குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கும் எந்த வித தீங்கும் இல்லாம நம்ம நோய் நொடி இல்லாம ஆரோக்கியத்தை பேணி காக்கலாம்.
நன்றி நன்றி.
எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சகோதரி லோலாமேரி மற்றும் பாலசுப்ரமணிய அண்ணா எல்லாருக்குமே நம்ம குழு சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிப்பா. இவரு கூட நல்ல ஒரு பயனுள்ள டிப்ஸா கொடுத்துருக்காருல்ல.
நம்ம பிஞ்சா பிஞ்சா இருக்கும்போது எடுத்து நம்ம குழம்பு, கருவாட்டு குழம்பு அப்படின்னு சமைச்சு சாப்பிடுறீங்க. அது முத்திடுச்சுன்னா என்ன பண்றீங்கன்னா, ஒரு சித்த சித்த மருத்துவர் சொன்னது என்கிட்ட எனக்கு, பூனைக்காளி முத்திடுச்சுன்னா அது விதையை எடுத்து பசும்பால் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சிருங்க. கொதிச்ச பிறகு அந்த பாலை கீழே ஊத்துறீங்க, அது விஷத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஊத்திட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேல ஒரு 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 ஓடு மாதிரி வரும் பாருங்க, அதையும் பிரிச்சுட்டு வெயில்ல நல்லா காய வச்சு பவுடர் ஆக்கிட்டு நீங்க எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதுதான் சித்த மருத்துவர் சொன்ன ஒரு குறிப்பு. அந்த பால்ல கொதிக்க வச்சு தான் நம்ம பண்ணணும். அந்த ப்ராசஸ் பண்ணீங்கன்னா இது நல்லா இருக்கும். மற்றபடி எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு பொருள் பூனைக்காளி. நம்ம ஆண்களுக்கும் ரொம்ப நல்லது. உண்மை உண்மை அதுதான். நம்ம ஆண்களுக்கு நல்லது, பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கும் பெண்கள் விஷயமா இருக்கு இல்லையா, அதுக்கும் நிறைய சாப்பிடலாம். இது இதுதான் அப்படின்னு நம்ம ஒரு குறிப்பா சொல்ல முடியாது. ஆனா ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு பொருள். நிறைய பேர் பல வருஷங்கள் அனுபவங்கள் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. நம்ம சுதாகர் அண்ணெல்லாம் எனக்கு ஒரு முன்னாடி, நம்ம தோட்டம் சிவா அண்ணா, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ மாடி தோட்டத்துல நான் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷமா
இந்த மீட்டிங்கில் நான் ரொம்ப பிரமித்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் பேரோ இல்லை அவங்க பேரோ தெரியலனா கூட அவங்க எல்லாருமே விதைகளையும் செடிகளையும் நிறையா எடுத்துகிட்டு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்போடு ஷேர் பண்ணிக்கிட்டதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. Thanks for வாட்சிங்.